பெருங்குண்டான் விடுதி ஒன்றிய கவுன்சிலர் வி எம் அண்ணாதுரை பெருநாட்டு கருப்பர் காளை. அண்ணே இவர் அண்ணாதுரை மண்ணே ஒரு இரும்பு கட்லே ஓடி போ.
இரும்பு கட்டில் பிஆர் ஐயா வழங்கும்.
பி ஆர் வழங்கும் ஒரு ஸ்டீல் இரும்பு கட்லியா? இரும்பு கட்லு. பெருநாட்டு கருப்பர் காளை அன்பில் கொம்பன் குரூப்ஸ் வந்து அவர்களுக்கு வந்த மாடு. பெருங்கொண்டான் விடுதி ஒன்றிய கவுன்சிலர் வி எம் அண்ணாதுரை மாடு.
சுத்துனா தங்க காசு பிஆர் ஐயா.
சுத்துனா தங்க காசு, இல்லாட்டி பி ஆர் வழங்கும் ஒரு ஸ்டீல் கட்லு. பரிசு மழை கொட்டுது. அண்ணாதுரை மாடியா? ஒன்றிய கவுன்சிலர் அண்ணாதுரை மாடு. தொட்டுப்பார் தொட்டுப்பார்.
சுத்துனுச்சுனாக்கா எந்த மாடாக இருந்தாலும் ஒரு அண்டா, ஒரு மூணு அந்த மூணு பூர்வீக மொபைலு, வேட்டி சேலை அறிவிச்சு ப்ரைஸ் இல்லாமல் எக்ஸ்ட்ரா.
சரி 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 சரி. பெருங்கொண்டான் விடுதி ஒன்றிய கவுன்சிலர் வி எம் அண்ணாதுரை மாடியா? பெருநாட்டு கற்பர் காளை சூப்பர் மாடு. தொட்டுப்பார். தமிழ் ஆ டை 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 நொறுக்குதே நொறுக்குதே. சண்டால பாவியால போச்சுடா போச்சுடா.
பிஆர் ஐயா தங்க
பிஆர் வழங்கும் தங்க காசு. பிஆர் தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவைத் தலைவர் பிஆர் வழங்கும் தங்க காசு. ஆடா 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 நொறுக்குதே நொறுக்குதே நொறுக்குதே. கிராமத்தின் சார்பாக வேட்டி சேலை அண்டா குண்டா அம்புடு உண்டா. கள்ளக்குடியில பரிசு மாலை கொட்டுது. பிஆர் வழங்கும் தங்க காசு. பிஆர் ஏய் அருமை மாடியா, சூப்பர் விளையாட்டு. ஆச்சாடா நொறுக்குதே நொறுக்குதே நொறுக்குதே. அண்ணாதுரை மாடு சூப்பர்யா, அண்ணாதுரை மாடு சூப்பர். அருமை ஆட்டம்யா, அருமை ஆட்டம். ஆடா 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 ஆடா. கள்ளக்குடியா அதிருதியா, கள்ளக்குடியா அதிருது. வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை. மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. தம்பி மாடை கூட்டு போங்கப்பா.
அடுத்த மாடு
காவல்துறை அன்பரசு, அன்பரசு மாடு வேங்கூர் ஊராட்சி மன்ற தலைவர் எக்ஸ் சின்னவர் சின்னவர் மாடியா.
வழங்குறாரு.
மாட்டுக்கு இருபதனாயிரம் ரூபாய் சாட்டுறாரு.
சுத்துனா இரும்பு கட்டிலு, ஓடுனுச்சுன்னா வயிறு கட்டிலு.
ஏதாச்சும் ஒண்ணு சொல்லுங்க, ஏனே கஷ்டம். சரி, சுத்துனா இரும்பு கட்லு, ஓடுச்சுன்னா வயர் கட்டலையா? இருபதாயிரம் வயர் கட்லு.
பிஆர் ஐயா அவர்கள்.
பிஆர் வழங்கும் வயர் கட்டலையா? தமிழ்நாடு.